வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா, பெரும்பாலானோர் பாதிக்கப்படுற விஷயம் என்னன்னா, இந்த சுகர் கம்ப்ளைண்ட்னால வந்து ஷோல்டர் வந்து தூக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப நாளா அவங்க உடம்புல வந்து சுகர் இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஷோல்டர் வரும். அது ஃப்ரோசன் ஷோல்டர்னு பேரு. அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து நார்மலா நம்மளோட ஷோல்டர் வந்து 180 டிகிரி நம்மளால கொண்டு போக முடியும்னா, இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்துருச்சு, ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஷோல்டர் வந்துருச்சுன்னா பேஷண்டால ஒரு 30 டிகிரி கூட கொண்டுட்டு போக முடியாது. ஸோ அதுக்கு ஒன்ஸ் வந்து அவங்களோட உடம்புல சுகர் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா மேக்சிமம் வந்து ஒரு நல்ல வாக்கிங் போறது நல்லது. பிசிக்கல் எக்ஸசைஸ்ல வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. ஸோ அந்த எக்ஸசைஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஷோல்டர் மூவ்மெண்ட் வந்து ஃபால்ட் ஆகாம, ஸ்டிஃப்னஸ் ஆகாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப பெயின் இருக்கும். ஆக்சுவலா இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் 1 மந்த் வந்து நல்ல பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆஃப் ஜாயிண்ட் வரும், ஜாயிண்ட் ரேஞ்ச் வந்து குறைய ஆரம்பிக்கும்.